அன்பு daily darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். vijay அவர்கள் இரண்டு பக்க அறிக்கை கொடுத்துருக்காரு. நம்மளுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா சிஏஏ போன்ற விஷயங்களுக்கு அரை பக்க அறிக்கை மட்டும் கொடுத்திருந்தார். அரை பக்கம் அப்படின்றது வந்து அவங்களுடைய ஸ்கூல் ரசிகர்களுக்காக, ஸ்கூல் ஃபேன்ஸ் ரசிகர்களாக இருக்காங்க. ரெண்டு மூணு பக்கத்துக்கு அறிக்கை கொடுத்தா அவங்களுக்கு படிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் அரை பக்கத்துலேயே முடிச்சிட்டாரு அப்படின்னு அப்பெல்லாம் நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து பக்கம் பக்கமாக அறிக்கை கொடுக்க ஆரம்பித்திருக்கார். டீலிமிட்டேஷனுக்கு அஞ்சு பக்கம், பட்ஜெட்டுக்கு இரண்டு பக்கம் அப்படின்ற மாதிரி பக்கம் பக்கமாக கொடுத்துருக்காரு. அவருடைய ரசிகர்கள் அதுக்கும் ஷாக்காரங்க, என்னப்பா இது பேராகிராஃப் பேராகிராஃபாக நீங்கள் எழுதுனீங்கன்னா நாங்கள் எங்கே படிக்கிறது அப்படின்ற மாதிரி சில ரசிகர்களை கிண்டல் கேலி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இவ்வளோ பட்ஜெட்டை வந்து அனலிசிஸ் பண்ணி இரண்டு பக்கங்களுக்கு அறிக்கை கொடுத்தீங்களே, ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது, சில்லி மிஸ்டேக்காக பண்ணியிருக்குது திமுக. அதை பற்றி உங்களுக்கு பேசுறதுக்கு ஏன் மனசு வரல அப்படின்னு தெரியல. ராமேஸ்வரத்தில் வந்து ஒரு ஏர்போர்ட் கட்ட போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ராமேஸ்வரத்தில் ஏர்போர்ட் கட்டுறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வட இந்திய மக்களை வந்து டார்கெட் பண்ணி தான் பண்ணுறாங்க. ஏன்னா ராமேஸ்வரத்தில் ஒரு ஜோதிர்லிங்கம் சிவபெருமானோட தலம் இருக்கிறது. தமிழ்நாடு பொதுவாகவே நிறைய டூரிஸ்ட்டை வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய மாநிலம். ஆனால் இவங்க வந்து ஏரி, குளம், குட்டை, மலை இதெல்லாம் வந்து அழிச்சிட்டாங்க. அந்த மாதிரி டூரிசம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆன்மீக சுற்றுலாத்தலம் தமிழ்நாட்டில் வந்து மிக பெரிய அளவில் வந்து ஒரு அட்ராக்ட் பண்ணக்கூடிய இடமாக இருக்கிறது. அதில் குறிப்பாக ஜோதிர்லிங்கம் அப்படின்றதால பெரும்பாலான வட இந்தியர்கள் வந்து ராமேஸ்வரத்துக்கு படையெடுத்து வருவாங்க. படையெடுத்துனா தரிசிக்கிறதுக்காக வருவாங்க. அப்படியே மதுரை, காஞ்சிபுரம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துட்டு போவாங்க. பட் இங்கே ராமேஸ்வரத்தில் டேரெக்டாக ஒரு ஏர்போர்ட் இருக்கிறது பெஸ்ட்டு அப்படின்னு வந்து தமிழக அரசு நினைக்குது. பட் ஒரு சில்லி மிஸ்டேக் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதோ புளியம்பட்டிக்கு நாங்கள் பஸ் விட போகிறோம் அப்படின்ற மாதிரி நாங்கள் இங்கே ஏர்போர்ட் கட்ட போகிறோன்றாங்க. நம்பர் ஒன், இந்த இடத்துல ஏர்போர்ட் கட்டினா வசதி அப்படின்றது மத்திய அரசு ஒரு கொள்கையாக ஏற்றுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, Airport Authority of the India அந்த இடத்துல ஒரு டிபிஆர் சர்வே நடத்துவாங்க. நடத்தி இந்த இடத்துல ஏர்போர்ட் வைக்கிறதால உண்மையிலேயே மக்களுக்கு லாபமா, அரசுக்கு லாபமா, மாநில அரசு மத்திய அரசு எல்லாருக்கும் லாபமா, மக்கள்லாம் ஒன்று கூடிய ஒன்று கூடக்கூடிய ஒரு இடமாக அங்கே இருக்குமா, அங்கே ஏர்போர்ட் வைக்கிறதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா? அதாவது இந்த ஏர்போர்ட் ஆஃப் பெங்களூர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் ரேடியஸில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு எந்த விதமான ஏர்போர்ட்டும் இருக்கக்கூடாதுன்னு ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. அந்த மாதிரி சட்ட சிக்கல் ஏதாவது இருக்கா? இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுவாங்க. அனலைஸ் பண்ணிட்டு இந்த ரெண்டு மூணு இடத்துல வச்சா வசதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தமிழக அரசுக்கிட்ட ம மத்திய அரசு கேட்கும், இந்த இடத்துல வைக்கலாமா, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு இடத்த வந்து கையகப்படுத்தி கொடுக்க முடியும் அப்படின்னா அந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதில் மாநில அரசு ஒரு இடத்த தேர்வு செய்யும். அதுதான் மாநில அரசுக்கான பங்கு. மற்றபடி மற்ற எல்லா வேலைகளும் மத்திய அரசு மட்டும்தான் செய்ய போகிறது. பட் இதை வந்து மீண்டும் இவங்க ஸ்டிக்கர் ஓட்ட போகிறாங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஸ்டாலின் ஆகட்டும், கருணாநிதி ஆகட்டும், திமுக என்றாலே மத்திய அரசின் திட்டங்களை ஸ்டிக்கர் ஒட்டி செயல்படுத்துவதுதான் அப்படின்ற குற்றச்சாட்டு இந்த இடத்தில் மீண்டும் vijay அவர்கள் வைத்திருக்கலாம். ஆனால் அந்த குற்றச்சாட்டை அவர் வைக்கவில்லை. மாறாக பரந்தூர் விமான நிலையத்தை பற்றி அவர் பேசியிருக்காரு. பரந்தூர் விமான நிலையத்தில் வந்து நாங்கள் மக்களுக்கு பாதிப்பு இல்லாத அளவுக்கு நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு அவங்க சொன்னதை இவர்கள் நிறைவேற்றாமல் அது விரைவாக அந்த திட்டம் முடிக்கப்படும் அப்படின்ற மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. இது வந்து ஏமாற்றமாக இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல பாயிண்ட் தான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. Because ஏற்கனவே டீலிமிட்டேஷன் பற்றி திமுக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. அதில் அமித்ஷா அவர்களாகட்டும் மத்திய அரசாகட்டும் தெள்ள தெளிவாக சொல்லிடுறாங்க, தொகுதிகள் யாருக்கும் குறைய போவதில்லை, மாறாக அதிகரிக்க போகிறது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் சொன்னதுக்கப்புறமும் இன்னும் நீங்கள் விளக்கணும், இன்னும் நீங்கள் விளக்கணும் அப்படின்ட்டு திமுக உட்பட கூட்டணி கட்சிகள் எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் திமுகன்ட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க விளக்கெல்லாம் தேவையில்ல, சீக்கிரம் நாங்கள் அந்த திட்டத்தை முடிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாலே போதுமா இருக்குது, அந்த பிரச்சனையே டைவர்ட் ஆகிடுது. ஸோ vijay அவர்கள் இந்த ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டை எடுத்து இன்னும் ஸ்ட்ராங்காக அடிச்சிருந்தா அது திமுகவுக்கு எதிராக இருந்திருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். பட் vijay அவர்கள் சூப்பராக ஒரு வார்த்தை போட்டிருந்தாரு, எல்லாரையும் ஊரில் இருக்கிற எல்லாரையும் பாஜகவின் பி டீம் அப்படின்னு சொல்றது தான் திமுகவுடைய வழக்கம். ஆனால் திமுகவையே பாஜகவின் பி டீம் அப்படின்ற மாதிரி, திமுகவுடைய எஜமானர்கள் பாஜகவினர் அப்படின்ற மாதிரி vijay ஒரு குண்டு தூக்கி போட்டிருக்காரு. இது உண்மையிலே புதுசாக இருக்குண்ணே, ரொம்ப புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு முக்கியமான எதுகை மோனையில் வந்து எடுத்திருக்கிறாரு, அதாவது சாலை வசதியே இல்லை, இதில் வந்து சோலை வசதிகள் தேவையா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த சோலை அமைப்போம் அந்த அந்த மாதிரி அவங்க கொடுத்துருக்கிறதுல இதெல்லாம் உண்மையே தேவையா அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை கேட்டிருக்கிறார். நம்ம இந்த பட்ஜெட்டை பார்த்த வரைக்கும் ஒரு விஷயம் நல்லா புரியுது. மத்திய பட்ஜெட் வந்தபோது பார்த்தீங்கன்னா இந்த மாநிலத்தின் பெயரை சொல்லலை, அந்த மாநிலத்தின் பெயரை சொல்லலை, அந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டு வந்து வச்சாங்க திமுகவினர். இதே மாதிரி இந்த மாவட்டத்தின் பெயர் சொல்லலை, அந்த மாவட்டத்தின் பெயர் சொல்லலைன்ட்டு பதிலுக்கு பாஜகவினர் குற்றச்சாட்டை வைத்துருவாங்களோ அப்படின்ற கவலையில் ஒவ்வொரு மாவட்டத்தின் பெயரும் இடம்பெறணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வேலை மெனக்கெட்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் புரியுது. பட் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி டைவர்ஷன் பாலிடிக்ஸ் அப்படின்றது நிறைய இருக்கிறதா இந்த பட்ஜெட்டில் பார்க்குறோம். உதாரணத்துக்கு மத்திய அரசு நாங்கள் வந்து இந்த வருஷத்தில் ஒரு முப்பது ஏர்போர்ட் கட்டலான்னு இருக்கோம், அதுக்கான நிதி ஒதுக்கலான்னு இருக்கோம் அப்படின்னு மத்திய அரசு ஒரு வேலையை சொல்லியிருக்கும் பட்சத்தில் இங்கே இருக்கக்கூட பா கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களாகட்டும் இல்லை தமிழக அரசாகட்டும், நீங்கள் முப்பது ஏர்போர்ட் கட்டலான்னு இருக்கிறீங்க, எங்களுக்கு ஒரு நாலு ஏர்போர்ட் தேவைப்படுது, அட்லீஸ்ட் ஒரு ஏர்போர்ட் தேவை, இந்த இடத்துல எங்களுக்கு இத்தனை கூட்டம் வருது, இந்த இடத்துல ஏர்போர்ட் இருந்தால் வசதியாக இருக்கும், இதுதான் பேப்பர் ஒர்க்ஸு, நீங்கள் பார்த்து கொஞ்சம் முடிவு பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம எம்பிக்கள் வந்து கேட்கலாம். நீங்கள் முப்பதுன்னு சொன்னதில் எங்களுக்கு ஒன்று ரெண்டு பத்து ஏதோ ஒரு நம்பர் கொடுங்க அப்படின்ற மாதிரி அழுத்தம் கொடுக்கலாம். அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் இவங்க பட்ஜெட்டில் இவங்களா ஒன்று அனௌன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மத்திய அரசு அதுக்கு ஒத்துக்கல அப்படின்ற மாதிரி குண்டு தூக்கி போடலான்னு இருக்காங்க. இந்த ஒரு பெட்டி பாலிடிக்ஸை vijay அவர்கள் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி அதை அட்டாக் பண்ணியிருந்தாங்கன்னா பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்றது நம்மளுடைய ஒரு பார்வையாக இருக்குது. முக்கியமாக vijay அந்த ஒட்டுமொத்த அறிக்கையை டிராஃப்ட் பண்ண விதம் வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருந்துச்சு. ஒவ்வொரு வாக்குறுதியையும் தேர்தல் வாக்குறுதியையும் ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. நம்ம சில வீடியோக்கள் முன்னாடி வந்து நம்ம போட்டிருப்போம் இல்லையா, daily darbar சேனல்லேயே நம்ம சொல்லியிருப்போம், மாதா மாதம் மின் கட்டணம் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான ஒரு வாக்குறுதியாக இருந்தது. தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாக்குறுதியாக இருந்தது. ஏன்னா இப்போ சம்மர் காலமும் வரப்போது நிறைய பேரோட வீட்டுக்கு வந்து ஏழாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரி எல்லாம் பில்லு வர ஆரம்பிக்க போகிறது. ஸோ இந்த காலத்தில் ஒருவேளை இந்த பட்ஜெட்டில் மாதா மாதம் மின் கட்டணம் அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தா அரசியல் ரீதியாகவே திமுகவுக்கு ஒரு பலமாக இருந்திருக்கும் அப்படின்னு தான் பார்க்குறோம். நம்ம சில வீடியோக்களுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம், பாஜக ஒருவேளை சீரியஸான அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா தொகுதிக்கு ஒரு நூறு பேரை கூட்டின்னு போயிட்டு ஒவ்வொரு இபி ஆஃபீஸ் முன்னாடியும் மாதா மாதம் மின் கட்டணம் தேவை அப்படின்னு ஒரு போராட்டம் நடத்தியிருந்தா அது மக்கள் உற்று கவனிக்கக்கூடிய ஒரு போராட்டமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். காரணம், பில்லு கட்ட வர ஒவ்வொருத்தருக்கும் அந்த கோரிக்கை எவ்வளோ நியாயமானது அப்படின்றது தெரியும். திமுகவுக்கு வாக்களித்ததில் மிக மிக முக்கியமான ஒரு பங்கு அந்த குறிப்பிட்ட வாக்குறுதிக்கு இருந்தது அப்படின்றது வந்து தெரியும். பட் நாலு வருடம் ஆகிவிட்டது, ஐந்தாவது வருடம் நெக்ஸ்ட் எலெக்ஷனே வரப்போகுது. இன்னமும் அந்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை அப்படின்னும் போது பட்ஜெட்டுக்கு முன்னாடி ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அதை ஒரு பிரதான கோரிக்கையாக முன்வைத்து போராட்டங்களில் ஈடுபட்டிருந்தால் ஒருவேளை பட்ஜெட்டில் வந்து திமுக அதை இடம்பெற வைத்திருக்கலாம். அண்ட் அந்த எங்களுடைய கோரிக்கை மூலமாக தான் இந்த பட்ஜெட்டில் இந்த விஷயமே வந்தது அப்படின்ற மாதிரி மற்ற கட்சிகளும் கிளைம் எடுத்திருக்கலாம். பட் எதுவுமே பண்ணல. vijay அவர்கள் கிட்டத்தட்ட அந்த பணி தான் ட்ரை பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு ப பட்ஜெட்டில் வந்து இந்தந்த விஷயங்களை குறிப்பிடல அப்படின்னு சொன்னது வந்து மோஸ்ட்லி அந்த வாக்குறுதியை வந்து மைண்டில் வச்சு தான், இந்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றவில்லை, அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ vijay அவர்கள் அறுபத்தி ரெண்டு வாரம் நான் தான் எதிர்கட்சியாக இருக்க போகிறேன், நம்ம தலைவர் தான் எதிர்கட்சியாக இருக்கணும் அப்படின்ட்டு aadhav arjuna அவர்கள் கூறியிருந்தார். பட் vijay அவர்கள் இத்தனை வாரம் சைலண்டாக தான் இருந்திருக்கிறார். இந்த ஒரு அறிக்கை தான் கொஞ்சம் வீரியமான அறிக்கையாக இருக்கிறது. அதே மாதிரி லேப்டாப் ஸ்கீம் வந்து கல்லூரி மாணவர்களுக்கு மீண்டும் வழங்க போகிறோம்னு சொல்லியிருக்கிறீங்க, பள்ளி மாணவர்களுக்கு எப்போ வழங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சில நல்ல கேள்விகளை கேட்டிருக்கிறார். ஆனால் ஆக மொத்தத்தில் vijay அவர்கள் மீண்டும் ஒரு தெளிவின்மை, ஒரு குழப்பமின்மை அப்படின்றது மாதிரி தான் ஒரு குழப்பத்திலேயே சுற்றி கொண்டிருக்கிறாரோ அப்படின்னு தெரியுது. அதாவது எந்த விஷயத்தை எதிர்க்கணும், எந்த விஷயத்தை சப்போர்ட் பண்ணணும், எப்படி கேள்வியை ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் அதே வட்டத்துக்குள் மீண்டும் மீண்டும் சிக்கி கொண்டிருக்கிறாரா? ஏன்னா வெற்றிகரமாக இரண்டாவது முறையாக திமுகவை கொஞ்சம் நேரடியாக தாக்கியிருக்கிறார். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா திமுக அப்படின்னு சொல்லலை, விடியல் மாடல் அரசு அந்த மாதிரி விதவிதமான வார்த்தைகளை தான் யூஸ் பண்ணுறதே தவிர திமுக அப்படின்ற ஒரு வார்த்தை வரவில்லை. பாஜக அப்படின்ற வார்த்தையும் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக vijay மீண்டும் சொல்வதற்கு தயங்குகிறார் அப்படின்னு தான் பார்க்குறோம். இந்த பட்ஜெட் மொத்தத்தில் எப்படி இருந்தது, உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றும் வகையில் இந்த பட்ஜெட் அமைந்ததா இல்லையா அப்படின்னு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.